புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 20. அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடரும் கடலுக்கு அக்கரையில் இருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கியவுடனே தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் கல்லறைகளில் இருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். அவரை எவராலும் ஒருபோதும் சங்கிலியால் கட்டி வைக்கக்கூட முடியவில்லை. ஏனெனில் அவரை பலமுறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க முடியவில்லை. அவர் இரவு பகலாய் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலையில் இருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீய ஆவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அம்மனிதரிடம், உம் பெயர் என்ன என்று கேட்க அவர், என் பெயர் இலேகியோன், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியில் இருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மலைப்பகுதியில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அப்பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீய ஆவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீய ஆவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய 2000 பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையில் இருந்து கடலில் பாய்ந்து வீழ்ந்து மூழ்கியது. பன்றிகள் மேய்த்து கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது இலேகியோன் பிடித்திருந்த அவர், ஆடை அணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருந்ததை கண்டு அச்சமுற்றார்கள். நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள்.
அப்போது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்பொலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். சிந்தனை. இன்று தீயாவியால் பீடிக்கப்பட்ட ஒருவரை நாங்கள் நற்செய்தி வாசகத்திலே சந்திக்கின்றோம். இப்படியான ஒரு தீய ஆவியால் பீடிக்கப்பட்டவரை கண்டால் பெரும்பாலானவர்கள் பெரும் பயம் கொள்வார்கள். இவர் பல பேய்களால் பீடிக்கப்பட்டுள்ளதாக இறைவார்த்தை பதிவிடுகிறது. இவரது இருப்பிடம் கல்லறைகளே. அவருக்கு கிட்ட எவரும் போவதில்லை. அவருடைய செயல்பாடுகள் வன்முறை கொண்டவை. பகலிரவாய் மலைகளிலே கூச்சலிட்டுக் கொண்டிருப்பார். எனவே அந்த நகரத்து மக்கள் அவரை கண்டு பெரிதும் அச்சம் கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசுவை இந்த பேய்கள் தூரத்தில் கண்டபோதே இயேசு அவைகளை கண்டு பயம் கொள்வதற்கு பதிலாக பேய்கள் இயேசுவை கண்டு பயம் கொள்கின்றன. அப்போது இயேசு அந்த பேய்களை அங்கே மேய்ந்து கொண்டிருந்த பன்றி கூட்டத்திற்குள் செல்லுமாறு கட்டளையிட, அவையும் பன்றி கூட்டத்திற்குள் செல்ல அப்பன்றி கூட்டங்கள் கடலில் சென்று மூழ்கி மடிந்தன என்று வாசகம் சொல்லுகின்றது. தீய ஆவியால் பீடிக்கப்பட்டவர் தம் சுய நிலைக்கு வந்திருந்தார். அறிவு தெளிவு பெற்றிருந்தார். அவரை கண்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். இவர் தீய ஆவியால் பீடிக்கப்பட்டிருந்த காலத்திலே எவ்வளவுக்கு துன்பப்பட்டார், குழப்பமடைந்திருந்தார், அதிர்ச்சி அடைந்திருந்தார் என்பதை இந்த உவமை சரியான முறையில் விளக்கவில்லை. இவருடைய குடும்பம், உறவுகள், நண்பர்கள் வட்டம் அடைந்த பெரும் துன்பத்தை பற்றியும் இந்த உவமை எதுவும் பேசவில்லை. அதேபோல நகரத்து மக்கள் அடைந்த குழப்பங்களையும் இது தெளிவாக சொல்லவில்லை. இந்த மனிதன் எவ்வாறு தீய ஆவியின் பிடியில் இருந்து தன் சுய நிலைக்கு வந்தார் என்பதை இலகுவில் விளங்கிக் கொள்வது கடினமாக இருக்கும். எனவேதான் இயேசு அந்த மனிதரிடம், உம் வீட்டிற்கு போய் ஆண்டவர் உமக்கு இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உம் உறவினருக்கு அறிவிக்கும்படி அனுப்பிவிடுகிறார்.
பல பேய்களால் பீடிக்கப்பட்டிருந்த இந்த மனிதனை இயேசு முழுமையாக மாற்றினார் என்றால் எவரும் நம்பிக்கை இல்லாமல் இருந்துவிட முடியாது. சில வேளைகளில் நாம் இப்படிப்பட்டவர்கள் யாரையாவது குணமாக்க முடியாது, அவர்களை ஒன்றுமே செய்ய முடியாது என்று ஒதுக்கி வைத்திருக்கலாம். சில வேளைகளில் கடவுளை விட்டு விலகி போனவர்கள், பாவங்களுக்கு அடிமையாகி வாழ்கின்றவர்கள், குடியினால் போதையினால் மூழ்கி கிடப்பவர்கள் மட்டில் அவர்களை இனி எதுவுமே செய்ய முடியாது என்று கைகழுவி விட்டிருக்கலாம். ஆனால் இந்த நிகழ்வு சொல்லுகின்ற ஒரு செய்தி, யார் மட்டிலும் நாம் நம்பிக்கை இழந்து போகக்கூடாது என்பதாகும். நாங்கள் இப்படி யாரையாவது கைவிட்டு வாழ்கின்றோமா? சில வேளைகளில் அவர்கள் எம்மை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி இருக்கலாம். சில வேளைகளில் அவர்கள் பெரும் பாவ வாழ்க்கை வாழ்பவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையிலே நற்செய்தியிலே வருகின்ற இந்த மனிதனை நினைத்து கொள்ள வேண்டும். எங்கள் மூலமாக கடவுள் அவர்கள் மட்டில் செயலாற்ற முடியும் என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரின் செயலுக்காக நாங்கள் திறந்த மனதுடன் காத்திருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது இரக்கத்தின் கருவியாக எங்களை நீர் பயன்படுத்தியருளும். ஆமென்.